ஏன் போன பகுதிகள் எல்லாம் திமுக எம்எல்ஏக்கள் இருந்தாங்களே, பேச வேண்டியதானே? திருவாரூர்ல எந்த கூட்டமுமே வராது, பொங்கி எழுந்துட்டாங்களே மக்கள். திருவாரூர் தேருக்கு கூட நாங்க இவ்வளவு கூட்டத்தை பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. அத்தனை மீடியாக்களும் காணொலி வாயிலா இன்னைக்கு கொடுத்துருச்சு. முப்பெரும் விழா மாதிரி கேமராவை மக்கள் பக்கம் திருப்பக்கூடாது, மேடையில தான் கேமரா இருக்கும், இந்த காணொலி நாங்க தான் தருவோம்னு எந்த கண்டிஷனும் போடலையே. தலைவர் முதல்வர் பேசிக்கிட்டே இருக்கும்போது பேரிகார்டில் எகிரி குதிச்சு, இங்க பேரிகார்டை எகிரி குதிச்சு தலைவர் தளபதியை பார்க்க வரான், அங்க பேரிகார்டை எகிரி குதிச்சு ஓடுறான் வீட்டுக்கு. இதுதான் காசு கொடுத்து கொண்டு வந்ததுக்கும் உணர்ச்சி பூர்வமா வந்ததுக்கும், நீங்க அரசியல் மயப்படுத்தி வச்சிருக்க கூட்டத்துக்கும் நாங்க அரசியல் மயமாக்காத கூட்டம்னு சொல்றீங்கல்ல, அந்த கூட்டத்துக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்றோம். மாற்றம் வேணும்னு நினைச்சு கொள்கையை மனசுல ஏந்தி வந்து நிக்கக்கூடியவனா தான் அவன் இருக்கான். ஒரு அம்மா அங்க பேசின காணொலி நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாகப்பட்டினத்துல 30 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மகன் கொடுத்த அரிசியை வாங்கி நான் சாப்பிட்டிருக்கேன். நீங்க எப்படி நீங்க இங்க வரக்கூடாது, அங்க வரக்கூடாது, கையை தூக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, இந்த ரவுண்டானா கிட்ட இங்க பேசக்கூடாது, அண்ணா சிலை கிட்ட பேசக்கூடாது, அம்பேத்கர் சிலை கிட்ட பேசக்கூடாதுன்னு கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கு நீங்க யாருன்னு கேக்குது. அப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆளணுமான்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குது.